Hi friends, video subscribe பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா உளுந்தங்களி எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோங்க. அதுக்கு 1/4 கப்பு அரிசி, 3/4 கப்பு அளவு உளுந்து சேர்த்துக்கோங்க. பச்சரிசி தான் சேர்க்கணும். 3/4 கப்பு அளவு உளுந்து சேர்த்து ரெண்டையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு நமக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றி வச்சுக்கோங்க. நல்லா ஒரு 2 மணி நேரத்துக்கு நல்லா ஊறட்டும். இப்போ ஊறிடுச்சு. இப்போ இதை ஒரு மிக்ஸி ஜாரில் மாற்றி நல்லா நல்ல மாவு பதத்துக்கு நல்லா அரைச்சி எடுத்துக்கணுங்க. நல்லா நான் குருணை குருணையாக இல்லாமல் ரொம்பவும் வலுவலுன்னு இல்லாமல் ஒரு மீடியம் ஸ்டேஜில் நல்லா அரைச்சி எடுத்துக்கணுங்க. நல்லா அரைச்சி எடுத்துட்டு அதை வந்து ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கங்க. ஒரு பாத்திரத்தில் அரைச்ச மாவை எடுத்து ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கங்க. இப்போ அரைச்சாச்சு. இப்போ இதை ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு அதை மிக்ஸி சாரை கழுவி இந்த மாவில் வந்து ஒரு அரை சொம்பளவு தண்ணி கலந்துக்கணுங்க. தண்ணி கலந்து மாவை நல்லா வந்து நம்ம கரைச்சிக்கணும். அப்படியே கெட்டியாக நம்ம இது பண்ணோம்னா அது ரொம்ப கெட்டியாயிருங்க, கிண்ட முடியாது. அப்படிங்கிறப்ப நம்ம வந்து தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சிக்கணும் மாவை. ஓரளவுக்கு தண்ணி ஊற்றி, ரொம்பவும் தண்ணி அதிகமாக சேர்த்துடக்கூடாது. ஒரு அளவுக்கு தண்ணி ஊற்றி நம்ம அந்த கரைச்சிக்கணும். தோசை மாவோட ரொம்ப தண்ணியாக இருக்கணும், ஓரளவுக்கு தண்ணியாக இருக்கணும் குளிக்கின்ற பதத்துக்கு. இப்போ நல்லா கரைச்சாச்சுங்க. இதுக்கு தேவையான அளவு வந்து ஒரு மூடி தேங்காய் போட்டுக்கோங்க. நான் 1/2 கிலோ வெல்லம் போட்டிருக்கேன். சர்க்கரை, ஒயிட் சர்க்கரை இருந்தால் நீங்கள் போடனாலும் போட்டுக்கலாம். இப்போ ஒரு பாத்திரத்தில் ஒரு 1.5 சொம்பளவு தண்ணி வச்சுக்கலாங்க. உங்களுக்கு எவ்வளோ நீங்கள் செய்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி வச்சுக்கோங்க. எக்ஸ்ட்ரா நிறையாவே வச்சுக்கோங்க. தேவையான எடுத்து வச்சுட்டு அப்புறம் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி அடுப்பை சிம்மில் வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி கிண்டணுங்க. கைப்படாமல் நல்லா கிண்டிக்கிட்டே இருக்கணுங்க. அப்படியே கிண்டாமல் விட்டுட்டிங்க அப்படின்னா கெட்டியாயிரும். அப்போ வந்து பிடிச்சிக்குங்க பாத்திரத்தில். நல்லா கிண்டிக்கிட்டே இருக்கணும். உளுந்தங்களியை பொறுத்தளவு நல்லா கிண்டிக்கிட்டே இருக்கணுங்க. கிண்டாமல் விட்டுட்டோம்னா கெட்டியாகி போயிடும், அப்புறம் ரொம்ப இதாகி போயிருங்க. நல்லா கைப்படாமல் கிண்டிக்கணும். அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேவில் வச்சுக்கணுங்க. ஸ்பீடாக வச்சிடாதீங்க. ஒரு மீடியம் ஃப்ளேவில் அடுப்பை வச்சு நல்லா கைவிட்டு கிண்டிக்கிட்டே இருக்கணுங்க. நல்லா கிண்டிக்கிட்டே இருக்கும்போது ஒரு பதம் நல்லா கெட்டி பதத்துக்கு, ரொம்பவும் கெட்டியாயிராமல் ஒரு மீடியம் பதத்துக்கு வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து தேங்காவும் வெல்லமும் ஆட் பண்ணிக்கலாங்க. நல்லா இப்போ நல்லா கொதிச்சிருச்சு, நல்லா அரை வேக நல்லா வெந்துருச்சுங்க. இப்போ நம்ம தேங்காய் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ தேங்காய் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நல்லா கிண்டிக்கணுங்க. இப்போ நல்லா கைப்படாமல் நல்லா நல்லா கெட்டியாக இருக்குங்க. நல்லா கிண்டினீங்கன்னா சர்க்கரை வந்து நல்லா இலகுங்க. நல்லா நல்லா கிண்டிக்கணுங்க.
இப்போ தண்ணி பத்தலனாலும் நம்ம தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ போதுமான அளவு இருக்குது. இப்போ வந்து நம்ம சுக்கு பொடி சேர்த்துக்கலாம். இப்போ சர்க்கரை போட்டிருக்காங்க, நல்லா இலகுங்க. உங்களுக்கு இந்த தண்ணி மாதிரி தான் வேணும் அப்படின்னா கொஞ்சம் தண்ணி எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கலாங்க. இப்போ உளுந்தங்கூழ் ரெடி ஆயிடுச்சு. இது சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரையும் சாப்பிட்லாங்க. சளிக்கு ரொம்ப நல்லதுங்க. குழந்தைங்களுக்கு நல்ல ஹெல்த்தி ஃபுட்டுங்க. எலும்புக்கு நல்ல ஊக்கம் கொடுக்குங்க. இப்போ சாப்பிட்டு பார்க்கலாங்க.